வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் அமையப்பெற்றுள்ள நான்காவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடை உருவாக்குதலும் தீர்த்தலும் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை புள்ளி பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன்னா, இல்லை என்னுடைய சூம்பொலி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது சூம் மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ. நாலாவது கேள்வி, சதுர அடரொன்றின் பக்க நீளத்துக்கு சமனான அகலத்தை உடைய செவ்வக அடரொன்றின் நீளமானது சதுர அடரின் பக்க நீளத்திலும் பன்னெண்டு சென்டிமீட்டர் கூடியதாகும். இங்கே ரெண்டு அடர்களை பற்றி கதைப்படுது. ஒன்று சதுரம், அடுத்தது வந்து செவ்வகம். வினா இலக்கம் நாலு. நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு படம் கீறினா இந்த கேள்வியை தெளிவாக கொண்டு போகலாம். ஒன்று சதுரம் சொல்லப்படுது, ஒன்று அதே நீ அகலமுடைய மாதிரி கொஞ்சம் நீளத்தில் கூடியது மாதிரியான செவ்வகம் சொல்லப்படுது. இப்போ கேள்விக்கு பின்னால் தான் வருது சதுரத்தின் ஒரு பக்க நீளத்தை.
அவ்விரு அடர்களினதும் பரப்பளவுகளின் கூட்டுத்தொகை, இந்த ரெண்டு அடர்கள் ரெண்டு பேரையும் மொத்த பரப்பளவு வந்து எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம். அலகு பிறகு பார்ப்போம். நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் இந்த ரெண்டு பேர்ட்ட மொத்த பரப்பளவு. சதுர அடரின் ஒரு பக்க நீளத்தை எக்ஸ் என கொண்டு எக்ஸினால் இப்படிப்பட்ட ஒரு சமன்பாடை திருப்தியாக்க முடியும் என்று காட்டி அது இந்த என காட்டுக. வர்க்க மூலம் முப்பது இந்த பெருமானத்தை இது என்று கொண்டு செவ்வக அடரின் நீளத்தை காண்க. எங்களால் எக்ஸ் தான் காண முடியும். எக்ஸை கண்டதோட கேள்வியை முடிக்கிறதில்ல, எக்ஸிலிருந்து செவ்வகத்தின் நீளங்காண நாங்கள் போக வேண்டி இருக்கும், அவசரப்படக்கூடாதா. ஸோ இதை முதல்ல தரவை குறிப்போம். சதுரத்தின் ஒரு பக்க நீளம் எக்ஸ் என்றால் சதுரத்தின் மற்ற பக்கமும் எக்ஸ் தான், அகலமும் எக்ஸ் தான் என்றால் சதுரம் என்றால் நீளம் அகலமும் சமன். செவ்வகத்தின் நீளம் அதே அகலம், சாரி செவ்வகத்தின் அகலத்தை முதல் பார்த்துருவோம். சதுரத்தின் அகலம் எவ்வளவோ அதே அகலம் உள்ள செவ்வகம். ஸோ செவ்வகத்துக்கும் எக்ஸ் அகலம், ஆனால் நீளம் சதுரத்தின் நீளத்தை விட பன்னிரெண்டு அலகு கூட. இந்த இது வந்து எக்ஸ் அக பன்னெண்டு. எனக்கு தந்ததை வச்சே சமன்பாடு உருவாக்குவோம், வேறு மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். தந்ததை வச்சே சமன்பாடு உருவாக்குவோம்னா என்ன தந்தது? இந்த ரெண்டு பேர்ட்ட மொத்த பரப்பளவு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம். ரெண்டு பேர் ரெண்டு யார்? சதுரத்தின் பரப்பளவையும் செவ்வகத்தின் பரப்பளவையும் கூட்டினா எனக்கு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் என்ற விட வரணும். அலகை விட்டுருவோம். இவையெல்லாம் சென்டிமீட்டரில் போட்டால் பரப்பளவு வந்து அலகு சென்டிமீட்டர் வர்க்கத்தில் வரும். நாற்பத்தி ரெண்டு பெருமானத்தை தருவோம். சதுரத்தின் பரப்பளவை காண்றதுக்கு என்ன சூத்திரம்? அதுக்கு நீளந்தர அகலம். செவ்வகத்தின் பரப்பளவை காண்றதுக்கு நீளந்தர அகலம். எனக்கு நாற்பத்தி ரெண்டு இது சூத்திரம் பிரதிக்கிட்டு இருக்கேன்னா இப்போ தான் பிரதியிட போகிறேன். சதுரத்தின் நீளம் எக்ஸ், அகலமும் எக்ஸ். செவ்வகத்தின் நீளம் எக்ஸ் அக பன்னிரெண்டு, அகலம் எக்ஸ். இந்த ரெண்டு கோவை இப்போ எக்ஸ் சம்பந்தமான சமன்பாடு வந்துருச்சு. ஆனால் பிரக்கெட் இருக்கிற மாதிரி இருக்கு. முதல்ல இதெல்லாம் பெருக்குவோம், பெருக்கத்தை பெருக்குவோம். எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் அப்படின்ட்டு வரும். இங்கே பிரக்கெட் உடைச்சு பெருக்குவோம். சக எக்ஸால உள்ள பெருக்கும் போது சக எக்ஸ் வர்க்கம் சக பன்னிரெண்டு எக்ஸ் சமன் நாற்பத்தி ரெண்டு. இதில் வந்து இப்போதைக்கு எக்ஸ் வர்க்கம் ரெண்டு பேர் இருக்கு. ரெண்டு பேரையும் ஒரே ஒண்டாக்கினா எக்ஸ் வர்க்கம் இனத்தை உண்டாக்கினா ஒரு எக்ஸ் வர்க்கம் ஒரு எக்ஸ் வர்க்கம், ஆக மொத்தத்தில் ரெண்டு எக்ஸ் வர்க்கம். இங்கால ஒரு சக பன்னிரெண்டு எக்ஸ், இங்கே இருக்கிற நாற்பத்தி ரெண்டு சமன்பாட்டு இருபடி சமன்பாட்டு இந்த பொது வடிவத்தில் வந்து ஒரு சைடு வந்து பூஜ்ஜியமாக்கி காட்டணும். ஏன்னா தரம் பத்துக்குரிய பேட்டர்ன். ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு சமன்பாட்டு இந்த இந்த பக்கம் கொண்டு வந்தால் சக நாற்பத்தி ரெண்டாக வரும். ஏன்னா சக நாற்பத்தி ரெண்டு சக நாற்பத்தி ரெண்டு. உடனே போய் நாங்கள் ஒருக்கா பார்க்கணும். நம்ம அந்த கேட்கப்பட்ட திருப்தியாக்கும் என காட்டப்பட்ட அந்த வடிவத்துக்கு வந்துட்டோம்னா வரையில. ஏன் வரையில? அங்கே எக்ஸ் வர்க்கம் வண்டி இருக்கு, இங்கே ரெண்டு எக்ஸ் வர்க்கம் வண்டி இருக்கு. சமன்பாட்டில் மொத்தம் முதல் மூன்று உறுப்பு, இப்போ நாலு உறுப்பு இருக்கு. இங்கே பூஜ்ஜியத்தையும் கணக்கெடுத்தா எல்லாரையுமே ரெண்டால வகுக்கிறது. எல்லாரையுமே ஒரே உறுப்பால எல்லா உறுப்புகளையும் ஒரு காரணியால வகுக்க இயலுமெண்டா வகுத்து விட வேண்டியான். வகுத்து விட்டா இந்த சமன்பாடு சின்ன சமன்பாடா வந்துடும். எக்ஸ் வர்க்கம் சக ஆறு எக்ஸ் சய இருபத்தி ஒன்று சமன் பூஜ்ஜியம். இதுக்கு பிறகு நாங்கள் வர்க்க பூர்த்தி முறை இந்த சூத்திரத்தை பயன்படுத்த போகிறோம். அப்படின்டா ஏ என்றது எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் ஒன்று, பி என்றது எக்ஸ் இந்த குணகம் சக ஆறு, சி என்றது ஒருமை சய இருபத்தொன்று என்று போட்டு இந்த வடிவத்தில் வச்சுதான் ஏபிசியை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் அந்த சூத்திரத்தில் பிரதியிட வேண்டி இருக்கும். தேவையில்லை, நாங்கள் வர்க்க பூர்த்தி முறை இந்த பேசிக் ஐடியாவோடையே போவோம். வர்க்க பூர்த்தி முறை இந்த பேசிக்கான அடிப்படையான ஐடியா என்ன? ஒரு நிறைவர்க்க கோவை இந்த விரிவு எக்ஸ் சக ஏ என்று போடுறேன். அது இந்த வர்க்கம் எனக்கு எக்ஸ் வர்க்கம் சக ஏ வர்க்கம் பெறத்தான் போகுது. ஆனால் நடுவில் ஒரு உறுப்பு வரப்போகுது. ஏ ஒருக்கா எக்ஸை பெருக்கும், எக்ஸ் ஒருக்கா ஏ பெருக்கும். அதாவது என்ன விளக்கம் என்றா பிள்ளைகள், எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் என்றா என்ன? எக்ஸ் சக ஏ தர எக்ஸ் சக ஏ தான் எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம். எக்ஸும் எக்ஸும் பெருக்கப்படும் எக்ஸ் வர்க்கம். அதே மாதிரி ஏயும் ஏயும் பெருக்கப்படும் ஏ வர்க்கம். ஆனால் ஏ எக்ஸ் ஒருக்கா ஏ பெருக்கும், ஏ ஒருக்கா எக்ஸை பெருக்கும், ரெண்டுலேயுமே ஏ எக்ஸ் ஏ எக்ஸ் வரும், ரெண்டு ஏ எக்ஸ் என்று ரெண்டாவது உறுப்பு வரும். ஸோ இந்த ஒரு ஐடியாவை வச்சுத்தான் நாங்கள் வர்க்கபூர்த்தி முறையே செய்ய போகிறோம். சரி, எங்கட இந்த சமன்பாடு இப்போ ஒருவேளை உனக்கு இந்த சமன்பாடு உருவாக்குறது தான் பிரச்சனையாக இருந்தால் இதுலேருந்து இந்த கணக்கை பாதியிலேருந்து கூட்டி கொண்டு போகலாம். முழுசாத்தான் செய்யணும் இல்லை, பாதியிலேருந்து கூட கூட்டி கொண்டு போகலாம். எக்ஸ் வர்க்கம் சக ஆறு எக்ஸ் சய இருபத்தி ஒன்று சமன் பூஜ்ஜியம். இதில் இருக்கிற பிரச்சனை என்னண்டா, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல எக்ஸ் இருக்கிறது. சரி, இது வந்து இரண்டு காரணிகளின் தரம் பத்துக்குரிய இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமன் என்ற வடிவில் தீர்க்க முடியுமோண்டா? அதுவும் இயலா. ஏன் இயலாது? இது வர்க்க பூர்த்தி முறையில் ஏன்னா காரணிப்படுத்த முடியாது, இரண்டு காரணிகளின் பெருக்கமாக மாற்றிடலாது. ஸோ கட்டாயம் உங்களுக்கு மற்றதை செக் பண்ணவே வேண்டாம், காரணிப்படுத்த முடியுமோன்னு செக் பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு வரப்போகிற கேள்வி வர்க்க பூர்த்தி முறைக்குரியதுதான். இது ரெண்டு இடத்துல இருக்கிற எக்ஸை நான் ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும். ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும்னா முதல் நிறைவேற்க கோவையாக வரணும். நிறைவேற்க கோவை மூன்று ரூபாய் கொண்டிருக்கும், இதுவும் மூன்று உறுப்பு, ஆனால் நிறைவேற்க கோவை இந்த விரிவில்லை. ஸோ நீங்கள் என்ன செய்ய, இந்த சய இருபத்தொன்று முதல் அங்கே அனுப்பு, இவர் வேண்டாம், இவரை வச்சுக்கொண்டு யோசிச்சா பயங்கர கஷ்டம். ஸோ சய இருபத்தொன்றை திரும்ப ஏற்கனவே அங்கே இருந்தால் இங்கே எடுத்து நாங்கள் அந்த வடிவத்துக்கு காட்டுறதுக்கான பிரச்சனை இல்லை, திரும்ப அங்கே அனுப்பு, அவர் சக இருபத்தொன்று. எனக்கு ஒரு நிறைவேற்க கோவையாக மாற்ற வேண்டுமெண்டா கட்டாயம் அது இரு இரண்டாம் படி மூறுப்பு கோவையாக இருக்கணும், மூன்றாவது உறுப்பு ஒரு ஆள் இருக்கணும், அவர் ஒருமையாக இருப்பார். அந்த ஆளை நான் சேர்த்தாத்தான் இவரை நிறைவேற்க கோவையாக ஆக்க வேணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் சின்ன சின்ன ஐடியா இருக்குது, எக்ஸ் இந்த குணகத்து இந்த பாதி இந்த வர்க்கம் அப்படியெல்லாம் ஐடியா இருக்குது, வேண்டாம், அதை நாங்கள் அப்புறம் போடுவோம். ரைட், நிறைவேற்க கோவையாக மாற்றிக்கொண்டு அது யாருன்னு யோசிப்போம். முதலாவது உறுப்பு இவற்றை முதலாவது உறுப்பு இந்த வர்க்கம், இங்க எக்ஸ் வர்க்கம் வருதுண்டா, இதுல எக்ஸ் இருந்தா தான் முதலாவது உறுப்பு எக்ஸ் வர்க்கம் என்று வரும். ரெண்டாவது உறுப்பை வச்சு நாங்கள் இந்த ரெண்டாவது உறுப்பை கண்டுபிடிச்சிடலாம்டா. இவர் இவரும் பெருக்கப்படுவார், இவரும் இவரும் பெருக்கப்படுவார், இவரும் இவரும் பெருக்கப்பட்டு ரெண்டால பெருக்கினா ரெண்டாம் உறுப்பு, இவர் பெருக்காட்டி வெறும் சக ஆறு வந்திருக்கு, இவற்றை ரெண்டு மடங்கு. ஸோ இதுல இருக்கிறது இவற்றை பாதி, எக்ஸ் இந்த குணகத்தின் பாதி சக மூன்றாக இருந்து கொடும். குறி முக்கியமடா, அங்கே சய இருந்தால் சய வரும், சக இருந்தால் சக வரும், சக மூண்டா இருந்தால் தான் ரெண்டாவது உறுப்பு சக ஆறு எக்ஸ் வரும்.
இங்கே சக மூன்று இருக்கணுமெண்டா மூன்றாவது உறுப்பும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இல்லையண்டா உன்னால நிறைவேற்க கோவையா போட்டிருக்கலாது. ஆனால் என்ன ஒரு வாய்ப்பு, நீ தான் அதை போட்ட நீ. ஸோ நீ உனக்கேற்ற மாதிரி போட்டிருக்கலாம். சக மூன்று இங்கே வரணுமெண்டா அதுக்கேற்றா போல இங்கே அவற்றை வர்க்கம் இருந்திருக்க வேண்டும். சக ஒன்பது மூணு சக மூணு இந்த வர்க்கம் நேர் ஒன்பது தான். இந்த பக்கம் ஒன்பதை சேர்த்தா அந்த பக்கமும் ஒன்பதை சேர்க்கணும். அங்கால முப்பது என்று வரப்போகும். அந்த பக்கம் சுருக்கம் முப்பது, இந்த பக்கம் நிறைவேற்க கோவை ஆக்குறேன். இப்போ பேர் முதல் ரெண்டு இடத்துல இருந்த எக்ஸ் இப்போ ஒரே ஒரு இடத்துல தான் எக்ஸ் இருக்கு. ஸோ சமன்பாட்டுக்கு எதிராக செய்கிறது தான் வர்க்க பூர்த்தி முறை. எக்ஸ் சக மூன்று, எக்ஸோட மூண்டை கூட்டி வார விடைய வர்க்கிக்கும் போது முப்பது. ஸோ வர்க்கத்தை சமன்பாட்டு அந்த அந்த பக்கம் அனுப்புகிறேன். வர்க்கம் இங்கால வரும்போது வர்க்க மூலம் அண்டு வரும். வர்க்க மூலம் முப்பது இந்த நேரும் வரும் மறையும் வரும். ஏனெண்டா வர்க்க மூலம் முப்பது இந்த பெருமானம் நேர் பெருமானம். ஆனால் ஒரு எண்ணு இந்த வர்க்கம் முப்பதை தருமண்டா அது மறையிலையும் அது உதாரணத்துக்கு நார்மலாக யோசிப்போமே, எக்ஸ் வர்க்கம் சமன் இருபத்தஞ்சு, இது வேற இல்லையா? எக்ஸ் வர்க்கம் சமன் இருபத்தஞ்சுண்டா இது ஒரு சமன்பாடு. திருப்தியாக்குற தீர்வு என்றா என்ன? இந்த சமன்பாட்டில் நாங்கள் எக்ஸுக்கு என்ன பெருமானம் போட்டால் எங்களுக்கு இருபத்தஞ்சு வரும். இந்த எக்ஸ் வர்க்கம் என்ற கோவை இருபத்தஞ்சு தருமண்டா நேரஞ்ச போட்டாலும் நேரஞ்சு இந்த வர்க்கமும் இருபத்தஞ்சு தான், மறையஞ்ச போட்டாலும் மறையஞ்சு இந்த வர்க்கமும் இருபத்தஞ்சு தான். ஆனால் பிரச்சனை வர்க்கத்தை அங்கால அனுப்பினா வர்க்க மூலம், வர்க்க மூலம் இருபத்தஞ்சு நேர்பெருமானம் மட்டுமே. அது வரைவிலக்கணம் சொல்லுது சார். அது மறையும் பெரும் தானே, அப்படி சொல்லக்கூடாது. வரைவிலக்கணம் சொல்லுது எப்போதும் வர்க்க மூலங்களின் பெருமானம் மட்டு பெருமானம், மட்டு பெருமானம்னு சொன்னால் நேர் மட்டும் தான் வரும், மறையில வராது அப்படின்னு சொல்லுது. ஆனால் எனக்கு விட மறையிலையும் பெறணும். அதனாடித்தான் நான் என்ன செய்கிறேன், முன்னுக்கு ப்ளஸ் ஓர் மைனஸை போடணும். அதுக்குள்ளே போட இயலாது. வரப்போகிற விட ப்ளஸ் ஓ மைனஸில் வராது. அப்போ வர்ற விடைக்கு ப்ளஸ் ஓ மைனஸ் வரணுமென்று நானாக சேர்த்துக்கொள்றது தான் ப்ளஸ் ஓர் மைனஸ். வர்க்க மூலம் முப்பதுக்கு பெருமானம் தந்திருக்கு. இல்லைன்னா நாங்கள் எளிய சீடாக்கிற அந்த இந்த கதைகளெல்லாம் போக வேண்டியிருக்கும். வர்க்க மூலம் முப்பதுக்கு பெருமானம் தந்திருக்குது. ப்ளஸ் ஓர் மைனஸ் அஞ்சு தசம் இருபத்தஞ்சு தாண்டிட்டு தானே, அதனால தான் அஞ்சு தசம் ஏழு நாலு ஏழு ரெண்டு தசமதானத்துக்கு திருத்தமாக தந்திருக்கு. ரைட். ஸோ நான் இப்போ என்ன செய்யணும், இந்த ப்ளஸ் மூன்று எக்ஸை தானே காணணும். ப்ளஸ் மூன்று அங்கே அனுப்புகிறேன், நேர் மூன்று அங்கே போனால் மறை மூன்று, ப்ளஸ் ஃபோர் மைனஸ் அஞ்சு தசம் நாலு ஏழு மறை மூன்று. இதில் ப்ளஸ் எடுத்து ஒரு விட, மைனஸ் எடுத்து ஒரு விட. இப்போ இதில் கொஞ்சம் கண கணக்கில் கவனிக்க பிள்ளைகள், பொதுவான கணக்குகளுக்கு இப்படி ரெண்டு பேர்ட்ட பரப்பளவு இல்லை ஒரு ஆளுந்த பரப்பளவு தந்து வந்தால் நேர் பெருமானத்தில் வர்றால் பொருத்தமாக இருக்கும். ஒன்றுக்குள்ளே இருந்து ஒன்றை வெட்டி எடுத்தல் இல்லைன்னா நீக்கி போட்டு எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு தர்ற சந்தர்ப்பத்தில் மறையில வர்ற விட பொருத்தமாக இருக்கும். அதுக்காண்டி மறையில வர்ற அது நாங்கள் தான் ஏன் பொருத்தம் இது ஏன் பொருத்தம் இல்லைன்றதை சொல்ல தெரியும். ரைட், ஓகே. எக்ஸ் ப்ளஸ் எடுத்தா அஞ்சு தசம் நாலு ஏழுலேருந்து மூண்டை கழிக்கணும். முழுவன் மூன்று நார்மலாகவே கழிக்கலாம், ஏன்னா இவர் தான் பெருசு. தசமன்லேருந்து மூண்டை கழிக்கலாம், மூன்றுலேருந்து தசம் என்ன கழிக்கிறேன் தான் கட்டாயம் போட்டெல்லாம் கழிக்கணும். ரெண்டு தசம் நாலு ஏழு ரெண்டு வரும். ஓகே, இது பொருத்தமான விட. இதுக்கு மற்றதை செக் பண்ணிட்டு வருவோம். மறை எடுத்தா எக்ஸ் சமன் மறை அஞ்சு தசம் நாலு ஏழு மறை மூன்று, ரெண்டு பேரும் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும். மறை எட்டு தசம் நாலு ஏழு. ஒரு நாளும் பக்க நீளங்கள் மறையில் அமைய முடியாது. ஸோ நான் இது என்ன சொல்ல போறேன், இது பொருந்தாது, இது பொருந்தாது. ஏன் பொருந்தாது? கணித குறியீடு. ஏனெனில் நீ தமிழ்ல கொடுக்கலாம், பக்க நீளங்கள் மறையாக காணப்பட முடியாது என்று நீ தமிழ்ல கொடுக்கலாம். குறியீடா கொடுக்கறத கொஞ்சம் எத்தனை சில நேரம் கட்டாயம் அவன் குறியீடு சொல்லியிருக்கணும்னு எதிர்பார்த்துருவாங்க. எக்ஸ் இந்த பெருமானம் எப்போதும் பூஜ்ஜியத்தை விட பெரிதாக இருக்கும். ஆனா இது பூஜ்ஜியத்தை விட சின்னனா இருக்கு. அது மறை பெருமானம்ன்றது சின்னன், அதனாடி பொருந்தாது. ஸோ இதுல இருந்து கடைசி முடிவு என்ன சொல்ல போறேன்டா, ஆகவே கடைசியா இது ரெண்டு விட ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், இது பொருந்தாது, இது பொருந்தும் பண்ண முடிவு எடுத்துட்டோம். ஆனால் அதை நான் சமர்ப்பிக்கணும். ஆகவே எக்ஸ் சமன் ரெண்டு தசம் நாலு ஏழு, இவ்வளோ நேரம் விலக பெட்டி கதை கீழே பரப்பளவெல்லாம் சென்டிமீட்டர் வர்க்கம். ஸோ இவர் வந்து சென்டிமீட்டர். ஆனால் எக்ஸை கேட்கல, அவசரம் படுறது இதுதான். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எக்ஸை கண்டுட்டோம், நம்ம முழுமையாக செஞ்சிட்டோம்னு ஓடிடுறது. நானும் அந்த பிள்ளை விடுவேன், நீங்களும் பிள்ளை விடக்கூடாது, ரைட்டா? முழுமையாக செஞ்சிட்டோம்னு ஓடிடுவோம். ஆனால் அங்கே கேட்ட கேள்வி செவ்வக அடரின் நீளம், நாம கண்டது சதுரத்தின் நீளம். ஆகவே செவ்வகத்தின் நீளம், செவ்வகத்தின் நீளம், செவ்வகத்தின் நீளம் என்ன? எக்ஸ் சக பன்னிரெண்டு. கோவை எடுத்து வச்சுட்டு வந்து நாங்கள் எக்ஸ் வந்து ரெண்டு தசம் நாலு ஏழு சக பன்னிரெண்டு, ரெண்டு தசம் நாலு ஏழோட பன்னெண்டு பன்னெண்டை கூட்டினா பதினாலு தசம் நாலு ஏழு சென்டிமீட்டராக இருக்க போகுது. ரைட், ஓகே. நம்ம ரெண்டாவது கேள்வி, சாரி என்ன முதலாவது கேள்வி ரோமன் இலக்கம் ஒன்று வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ரோமன் இலக்கம் ரெண்டுக்கு போவோம். ரோமன் இலக்கம் ரெண்டு அடர்களினதும் பரப்பளவுகளுக்கு இடையிலான வித்தியாசம் ஏவர்க்கம் தர ஏழு தசம் நாலு ஒன்று என தரப்படின், அப்படி தர்றம் அப்படின்னு சொன்னா ஏயின் பெருமானத்தை காண்க. இதுவும் ஒரு சின்னனா ஒரு சமன்பாடை நாங்கள் உருவாக்கலாம். இரு பரப்பளவுகளுக்கும் இடையிலான வித்தியாசம் என்றால் யார் பெரியாள்? செவ்வகம்தான் பெருசு. ஸோ இப்போ இங்கே ஒரு சின்ன சமன்பாடு மாதிரியே யோசிக்கலாம். நாங்கள் சமன்பாடு மாதிரி யோசிக்க தேவையில்லை. செவ்வகத்தின் பரப்பளவுல சதுரத்தின் பரப்பளவை கழிச்சா எனக்கு இந்த கோவை வரணும். நாங்கள் அதை கோவையை கண்டு போட்டு அதை இதுக்கேற்ற மாதிரி வடிவத்துக்கு மாற்றி கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு ஃபைனலில் வர்ற கேள்வி இந்த பேட்டர்ன் இப்படித்தான் இருக்கும் பிள்ளைகள். இந்த ரெண்டு பரப்பளவுகளுக்கும் இடையிலான வித்தியாசம் இந்த வடிவில திருப்தியாக்கும் என காட்டி ஏயின் பெருமானத்தை காண்கின்ற மாதிரி தான் வரும். இதே சமன்பாடு மாதிரி போட்டும் நாங்கள் இந்த பெருமானத்துக்கு போகலாம். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்றாலும் நான் இந்த வடிவத்திலேருந்து போகிறேன். செவ்வகத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் நீளந்தர அகலம், சதுரத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் நீளத்தின் வர்க்கம், நீளந்தர நீளம் இல்லை நீளந்தர அகலம் என்றே வெப்பமன். இங்க முதல்ல எக்ஸ் இருக்கிறது மாதிரியே பிரதிகிறேன், பிறகு எக்ஸுக்கு பதிலாக பெருமானத்தை பிரதிகிறேன். இல்லை நீங்க பெருமானத்தை பிரதிட்டும் பெறலாம், இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனம் கூடவா இருக்கணும். செவ்வகத்தின் நீளம் எங்களுக்கு எக்ஸ் சக பன்னிரெண்டு, அகலம் எக்ஸ்.
நீங்கள் மற்ற மாதிரி பிரதிட்டாலும் பிரச்சனை இல்லை. இதுக்கு செவ்வகத்தின் பரப்பளவை கண்டு கழிக்கிறதுன்றது உங்களுக்கு பெரிய கரைச்சலை கொடுத்துரும். ஏன் அது ரெண்டு தசமதான எண்கள், எக்ஸும் சத தசமதான எண், நீளமும் ச தசமதான எண், அதுவும் இரண்டு தசமதான எண்கள். ஸோ நீங்கள் பெருக்கிறது ஒரு பெரிய வேலையாக போயிடும். அப்போ அவசரப்பட்டு பெருக்கிறதுக்கு வெளிக்கிடக்கூடாது. நீளமும் எக்ஸ் சதுரத்துக்கு அகலமும் எக்ஸ் பெருக்குவோம். பெருக்கினா இது பிரேக்கெட் உடைஞ்சு பெருக்கும். எக்ஸ் வர்க்கம் சக பன்னிரெண்டு எக்ஸ் சய எக்ஸ் வர்க்கம். இங்கே நீ எக்ஸில் வச்சுக்கொண்டு எக்ஸ் வர்க்கம் வெட்டுப்பட்டுரும். ஸோ உனக்கு மிக இலகுவாக இப்போ பிரதியிட்டா சுகமாக இருக்கும். பன்னிரெண்டு எக்ஸ் தான் செவ்வகத்துக்கு இந்த பரப்பளவுக்கும் சதுரத்து இந்த பரப்பளவுக்கும் இடையில இருக்க வித்தியாசம். இப்போ எக்ஸுக்கு பதிலாக பிரதிடுறேன் பன்னிரெண்டு தர எக்ஸ் வர்க்கம். எக்ஸ் வர்க்கம் யார்? நாங்கள் எக்ஸை தான் கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் எத்தனை? ரெண்டு தசம் ரெண்டு ரெண்டு தசம் நாலு ஏழு ரெண்டு தசம் நாலு ஏழு. ஓகே, வந்துட்டு இந்த விட ஒரு கோவை அந்த கிட்டத்தட்ட அந்த பட்டனுக்கு வந்துட்டு. ஆனால் பிரச்சனை இருக்குது, அங்கே இந்த பட்டன் ஏ வர்க்கம் தர ஏழு தர நாலு ஒன்று, ஏ வர்க்கம் தர ஏழு தர நாலு ஒன்று. இதை பெருக்கி போட்டு வார விடைய புற நிறைவேற்கமாக்குற அந்த இந்த மாதிரி எல்லாம் மினக்கட தேவையில்லை. நாங்கள் ரொம்ப ஈஸியாக யோசிப்போமா. இப்போ யோசிச்சு பார், இங்கே இருக்கிற பேட்டர்னுக்கும் இங்கே இருக்கிற பேட்டர்னும் கிட்டத்தட்ட ஓகே. இங்கே பின்னால் தசம பகுதி இருக்குது, இங்கேயும் பின்னால் தசம பகுதி இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன, இங்கே ரெண்டு தசம் நாலு ஏழு கண்டு இருக்குது, இங்கே ஏழு தசம் நாலு ஒன்று இருக்கு. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும். இல்லாமல் கேள்வி என்னென்னு போட்டிருக்கலாம், தொடர்பு இருக்கணும். அடுத்தது முன்னுக்கு பன்னிரெண்டு இருக்கு, இங்கே நிறைவர்க்கமாக இருக்கு. பன்னெண்டு நிறைவர்க்கம் இல்லை. முதலாவது நான் இந்த தசமத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவோம். ரைட்டா? இதை என்ன செஞ்சா எனக்கு நான் ஏழு தசம் நாலு ஒன்றாக வரும். எத்தனை மடங்கு பெருக்கினாலோ கூட்டி கூட்டினா வராது. என்ன இது பெருக்கமாக இருக்கு, கட்டாயம் பெருக்கி எத்தனை மடங்குல ஏழு தசம் நாலு ஒன்றா வரும் அப்படின்றத யோசி. எத்தனை மடங்குடா? ரெண்டு தசம் ஒரு சின்ன ஐடியா. எத்தனை யார் யாருக்கு வச்சது எனக்கு தனபைரதியா? ட்ரை பண்ணி பாருங்க பிள்ளைகள், சரியா மூன்று மடங்குல வரும். இது மூன்றுன்றதை நான் வேற ஒரு விதத்திலையும் கண்டுபிடிச்சிக்கலாம். பன்னெண்டு நிறைவர்க்கு எண் இல்லை. ஸோ பன்னெண்டை நான் நிறைவர்க்கு எண் இருக்கிற மாதிரி யோசிச்சா நாலு தர மூன்று அப்படின்னு யோசிக்கலாம். நாலு நிறைவர்க்கு எண் எழுதலாம், மூண்டை நான் செப்பரேட் ஆக்கி இங்கே அனுப்புறேன். ஸோ அதை தான் நான் செய்ய போகிறேன். நாலு தர மூன்று தர அந்த பன்னெண்டை நாலு தர மூன்று எழுதுறேன். இது ரெண்டு தசம் நாலு ஏழு. இவரை என்னால் பெருக்கி இவ ரெண்டு பேரையும் இந்த முறை சேர்த்து ஏழு தசம் நாலு ஒன்றை கொண்டு வர போகிறேன். அதே மாதிரி இந்த நாலை நிறைவர்க்கமாக போட போகிறேன். ஏன் அங்கே ஏ வர்க்கம் அப்படின்னு இருக்கு. ஸோ நிறைவர்க்கமாக போடுவோம். நாலு ஏற்ற வர்க்கம் ரெண்டு இந்த வர்க்கம். இந்த பக்கம் இதை பெருக்கினா எங்களுக்கு ஏழு தசம் நாலு ஒன்று. இது இதை பெருக்கினா என்ன விட வருமோ இதை பெருக்கினாலும் அதே விட தான் வரும். நீ செவ்வகத்தின் பரப்பளவை கண்டு சதுரத்தின் பரப்பளவை கழிச்சாலும் அதே விட தான் வரும். எனக்கு அந்த விடை தேவையில்லை, இந்த வடிவத்தில் கொடுக்கணும். அப்போது ஏ ஏ இந்த பெருமானம் என்னன்றது தேவை. ஆகவே ஏ சமன் ரெண்டு, ஏ சமன் ரெண்டு, ஏ சமன் ரெண்டுன்றதான் விட. இப்படி இலகுவாக செய்கிறதுக்கு எத்தனை தேவை இல்லாமல், நான் நேற்று அனுப்பின பேப்பர்களை பார்த்தேன், தேவை இல்லாமல் நீங்கள் பரப்பளவுகள் எல்லாம் கண்டு மினக்கிறீங்க, ஒரு பிழையும் இல்லை. ஆனால் அப்படி செஞ்சால் கேள்வி உனக்கு எவ்வளோ கஷ்டமாக போச்சு அப்படின்றத செஞ்சு அனுப்பினாக்கள் ஒரு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். நான் பார்த்தேன்னா யாருன்றதை மறந்து போனேன், நிறைய பேப்பர் வந்தது. ஆகவே எவ்வளோ கஷ்டமாச்சு அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்க கூட. அப்போ நீங்கள் கேள்வியை இலகுவாக செய்யணும், ஏன்னா கடுமையாக்குறது இல்லை. ரைட், புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், கவனிச்சு கொள்ளுங்க. சமன்பாடு உருவாக்குறது, சமன்பாடு சதுரத்தின் பரப்பளவில் பிரதிகிறதுக்கு ஒரு மார்க்ஸ், செவ்வகத்தின் பரப்பளவுக்கு பிரதிகிறதுக்கு ஒரு மார்க்ஸ், சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ். நீங்கள் தனித்தனியாக வராமல் நாங்கள் ஒரே அடியாக வந்துடுறோம். அதிலிருந்து இந்த சமன்பாடு இந்த வடிவத்தை திருப்தியாக்கும் என்று காட்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு வர்க்க பூர்த்தி முறையில் நிறைவர்க்க கோவையாக்குறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், தீர்வுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வரைக்கும் ஒரு மார்க்ஸ் வரும். அதில் இந்த தீர்வு பொருத்தமற்றது, இந்த தீர்வு தான் பொருத்தமானது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் வரும். இப்போ கூட மார்க்ஸ் கொடுக்க இயலாது, எக்கச்சக்கமான மார்க்ஸாக போச்சு. ம் தீர்வை சொல்கிறதுக்கு அங்கே நாலு மார்க்ஸ் வந்துருமா? தீர்வை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் வரும். ரைட், அதுக்கு பிறகுடா இந்த ரெண்டு பரப்பளவுகளுக்கும் இடையிலான வித்தியாசத்துக்கு கோவை கண்டு பிரதியிட்டு போட்டு நீங்கள் சுருக்கியிருக்கலாம், சுருக்கி போட்டு பிரதியிட்டிருக்கலாம், உங்களோட விருப்பம். இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து அது இந்த வடிவத்துக்கு மாற்றி கொடுத்து இங்கே ஏ இந்த பெருமானம் இன்னது அப்படின்றது கட்டாயம் ஏ இந்த பெருமானத்தை காண்கண்டு கேட்டது. ஏயின் பெருமானம் நீங்கள் கொடுக்கத்தான் வேணும். ஏ இந்த பெருமானத்துக்கு ஒரு மார்க்ஸ், அதை வடிவத்துக்கு மாற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த இடையில இந்த ரெண்டு வரியும் கட்டாயமா அந்த வடிவத்துக்கு மாற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஆக மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை என்றதை போடுங்க. அதை விட நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு புதிய விடயத்தை கற்றுக்கொண்டிருப்பீங்களு. இது ஒரு கட்டாயம் ஒரு புது புது விடயம். இதை இப்படி மாற்றுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு புது விடயமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உண்மைதானே?